முதல் கவிதை, வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். இப்ப கைத்தட்டல் கூடுதலா வரும் பாருங்க. கோனார் நோட்ஸ் கொடுத்தேன்னா, தனித்தனியா போயிருந்தா கொத்தி சாப்பிட்டுருப்பேன், ஜோடி ஜோடியா போறீங்களே எப்படி சாப்பிட்றதுன்னு வாடிச்சான் கொக்கு. பாத்தீங்களா? புரிந்து கொண்டால் தாங்க எதுவும் பேரழகு. எந்த சொல்லும் பொருள் புரிகிறதா? பொருள் புரிந்து போனால் நம்முடைய வாழ்க்கையினுடைய தரமே வேறாக மாறி போகிறது. பாருங்க, ரெண்டாவது பரிசு பெற்ற கவிதை. முதல் கவிதைக்கு 10 செகண்ட் எடுத்தீங்களா? செகண்ட் கவிதைக்கு 15 செகண்ட் எடுப்பீங்க. தூண்டிலில் மீன், தூண்டிலில் மீன், அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. இனிமேல் அந்த மீன் அந்த நதியை சந்திக்க போவதில்லை. அந்த நதி டாட்டா சொல்லுச்சான். இப்படி ஒரு கவிதைங்க. செகண்ட் பிரைஸ். தேர்ட் பிரைஸ் சொல்றேன், 2 செகண்ட் கூட வேண்டாம், அப்படியே அப்சர்வ் பண்ணிப்பீங்க. சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு, சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். இது ஒரு கவிதையா? எனக்கு இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிரைஸ். ஆனா 50 கவிதையில என்ன குழுவுல போட்டிருந்தாங்கன்னா, ஜூரியா போட்டிருந்தாங்க, நான் ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்திருப்பேன். கனிமொழி அக்காவை போட்டிருந்தாங்கன்னா அவங்க ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்னு அதுல வேற கவிதை தான் எடுத்தேன். எனக்கு அதான் பிடிச்சிருந்தது. கனிமொழி அக்கா வேற விஷயங்களை சொன்னா, அவங்க சொல்லும் போது அவங்க கண்கள் பனிச்சிருச்சிங்க. அவங்க கண்களை பார்த்தேன், என் கண்களும் பனித்தது. அந்த கவிதை அவர்களுக்கு பிடித்தமான கவிதை, உங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப டீப்பா யோசிச்சீங்கன்னா நீங்களும் கண் கலங்கலாம். ரெண்டே வரிதான். கடைசி இலையும் உதிர்ந்த பிறகு, கடைசி இலையும் உதிர்ந்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். பௌர்ணமி ராத்திரியில பட்ட மரத்தை பார்த்துருக்கீங்களா? அவங்க சொன்னாங்க, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருந்தேன்னா இதுக்கு தான் கொடுத்துருப்பேன். பனி படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன், வழிந்தது கண்ணீர். நான் இதுக்கு தான் கொடுத்துருப்பேன். இதை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற ஒரு கவிதை இருக்குது. ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. எப்படி எழுதுறாங்க பசங்க, எப்படி எழுதுறாங்க தெரியுமா? உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது பழைய நீர். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமா